திருச்சியில் ஓய்வு பெற்ற பணியாளர்களை நியமிப்பதை கண்டித்து ஓடும் தொழிலாளர்கள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தட்சிண ரயில்வே ஊழியர் யூனியன் சார்பில் ஓடும் ரயில் தொழிலாளர்கள் சங்கத்தின் கோட்ட தலைவர் பாக்கியராஜ் தலைமையில் திருச்சி ஜங்ஷன் ரயில் நிலையம் பகுதியில் உள்ள ஓடும் தொழிலாளர்கள் கண்காணிப்பு அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் காலி பணியிடங்களை RRB மூலமாக நிரப்பிட நடவடிக்கை எடுக்க வேண்டும், ஓய்வு பெற்ற CLP, LP, LAP தொழிலாளர்களை மீண்டும் பணி அமர்த்துவதை வன்மையாக கண்டிக்கிறோம். ஓடும் தொழிலாளர்களுக்கு 46 மணி நேரம் ஓய்வு நேரமாக அறிவிக்க வேண்டும். ரயில்வே வாரிய தேர்வுகளை விரைந்து நடத்திட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷமிட்டனர். நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் நிர்வாகிகள் DREU Ganesan, AILRSA கோட்ட செயலாளர் கண்ணையன் உட்பட ஏராளமானோர் பங்கேற்றனர்.
ஓடும் தொழிலாளர்களை, ஓய்வு பெற்ற ஓடும் தொழிலாளர்களை மீண்டும் பணியில் அமர்த்தும் மத்திய முடிவினை கண்டித்து மத்திய அகில இந்திய ஓடும் தொழிலாளர் கழகம் அறிவுறுத்தலின் பேரில் நாடு தழுவிய ஆர்ப்பாட்டம் கடந்த 27 ஆகஸ்ட் அன்று நாடு தழுவிய அளவில் நடைபெற்ற போது திருச்சி டிவிஷனில் எங்கள் சார்பாக அந்த போராட்டத்தினை இன்றைய தினம் 2 செப்டம்பர் நடத்தி கொண்டிருக்கிறோம். மெயின் அஜெண்டா என்னவென்றால், ஓய்வு பெற்ற ஓடும் தொழிலாளர்கள் ரயில்வே பாதுகாப்பு இன்மை காரணமாக ஓய்வு பெற்ற ஓடும் தொழிலாளர்களை மீண்டும் ரயில்வேயில் பணியமர்த்துவதை எங்கள் ஓடும் தொழிலாளர் கழகத்தின் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். மேலும் இளைஞர்களுக்கு வேலை கொடுக்காமல் RRB மூலம் ALP recruitment செய்யாமல் 20 மாத காலத்திற்கு முன்பாகவே அறிக்கை வெளியிட்டார்கள். காலி பணியிடங்கள் இவ்வளவு இருக்கு என்று RRB ரெக்ரூட்மெண்ட்டை விரைந்து முடிக்காமல் காலதாமதம் செய்துவிட்டு இன்று ஆள் பற்றாக்குறை என்ற காரணத்தில் ஓய்வு பெற்றவர்களை மீண்டும் பணியமர்த்தும் இந்த முடிவை எடுத்திருக்கிறார்கள். இதனை எங்கள் அகில இந்திய ஓடும் தொழிலாளர் கழகம் சார்பில் வன்மையாக கண்டிக்கிறோம். மேலும் திருச்சி கோட்டத்திலே தொடர்ச்சியாக 56 குட்ஸ் டிரைவர் வேக்கன்சி இருந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் ALP recruitment விஷயத்தில் கடந்த 10 ஆண்டுகளாக அந்த வேக்கன்சியை கண்டுகொள்ளாமல் இருந்துவிட்டு இப்பொழுது அந்த வேக்கன்சியை ஃபில் பண்ணுவதற்கு ஆட்கள் பற்றாக்குறையாக இருக்கிறது. மீண்டும் RRB வந்த பிறகுதான் எங்களால் போட முடியும் என்று காலதாமதம் செய்து கொண்டு இருப்பது மட்டுமல்லாமல் ஓடும் தொழிலாளர்களை அதிக நேரம் வேலை வாங்குவதோடு அவர்களது இரவு பணியினையும் அதிகமாக கொடுத்து மீண்டும் மீண்டும் ஓடும் தொழிலாளர்களிடையே அதிக அழுத்தங்களை கொடுத்து வருகிறது இந்த திருச்சி கோட்டம். ஆனால் திருச்சி கோட்டம் இந்திய ரயில்வேலேயே அதிக சரக்கு போக்குவரத்து வருமானத்தை ஈட்டிய ஒரு கோட்டமாக அவார்டு வாங்கியுள்ளார்கள். இது எங்கிருந்து ஓடும் தொழிலாளர்களை வஞ்சித்து வேக்கன்சியை ஃபில் பண்ணாமல் அதிக வேலைப்பளுவை எங்கள் மீது சுமத்தி இந்த இதை வந்து அவங்க நடத்தியிருக்கிறாங்க. ஆனால் இன்று ஓடும் தொழிலாளர்கள் விழிப்புணர்வு இருந்து இந்த கோரிக்கையை நாங்கள் மீண்டும் மீண்டும் முன்வைக்கிறோம். வேக்கன்சியை ஃபில் பண்ணவில்லை என்றால் அடுத்த கட்ட போராட்டத்தை நோக்கி நாங்கள் செல்ல தயாராக இருக்கிறோம்.